ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். சின்னவனுக்கு தான் காய்ச்சல். நேற்றுலேருந்து சரியான காய்ச்சங்க. இன்னைக்கு பிள்ளை ரொம்ப முடியாமல் இருக்குது. மேலே தொடவே முடியல. அதனால் நேற்று வந்ததும் டேப்லெட்டை போட்டுக்கிட்டு தான் இருந்தோம். பிள்ளை தொட முடியல, நெருப்பாக கொதிக்குது. சரி, நம்ம இப்போ நேற்று நம்ம தங்கியிருந்த நம்ம அம்மா வீட்டை பார்த்துருவோமா? அமுதம்மா வீட்டை இருங்க காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது ஹாலு, பெரிய ஹால். நான் அங்கிட்டு இருந்து காமிக்கிறேங்க. இதுதான் முன்வாசல். எப்படி மேலே போனால் அம்மா தங்குறாங்க. நாங்கள் அப்படி எங்களுக்கு கீழே வாடகை கொடுத்துருந்தாங்களாம். நம்ம வந்த நேரம் பார்த்து வாடகைக்காரவங்க காலி பண்ணிட்டாங்க. என்ன பண்ணீங்க? 10 பைசா கூட இல்லையே.
நமஸ்காரம் சொன்னேன், அது உனக்கு தெரியல.
10 பைசா கூட இல்லை.
10 பைசா இல்லையா?
இந்த ஹாலுங்க. இங்கே ஒரு ரூம் இருக்குங்க. இந்த ரூமில் தான் நம்ம படுத்திருந்தோம். எங்கள் 3 பேருக்கு எத்தனை பெட்ஷீட்டு எத்தனை தலகாணன்னு பாருங்கள். இருக்கிறதெல்லாம் அள்ளி கொடுத்து தீக்கலாமோ அள்ளி கொடுத்தாங்க. சரி, இது ஒரு ரூமு. பிள்ளைக்கு ரொம்ப நெருப்பாக கொதிக்குது. இது பார்த்திங்கன்னா இது ஒரு அடுப்படிங்க. ஓகேங்களா? ஏக்கா உங்கள் வீட்டை ரூம் போட்டீங்க, இப்போ எனக்கு அடுத்தவங்க வீட்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. இது ஒரு பூஜா ரூமு பாருங்கள். இது ஒரு பூஜா ரூமு. இது ஒரு பெட்ரூமு. இங்கே ஒரு கிச்சன் பாத்ரூம் இருக்குது. தெரியுறமா? நல்லா தெரியுறக்கா குந்தாணி அப்படிங்கிறீங்களா? இது கபோர்டு துணியெல்லாம் வச்சுக்கிறதுக்கு. இது கீ வீடு. இருட்டாக இருக்கீங்க, இருட்டாக இருக்கீங்க, இருட்டாக இருக்கீங்க. இங்கிட்டு வாங்க, அந்த இதை எடுத்துகிட்டு வாங்க திங்ஸை. நேற்று நம்ம உறவுகளில் ஒருத்தவங்க,
இப்படி வாமா. ம்
நேற்று நம்ம உறவுகளில் பேரெல்லாம் சொல்லி
ம் நேற்று லக்ஷ்மி கிருஷ்ணனும் அவங்க பையன் விக்ரமும் வந்திருந்தாங்க இல்லையா? அவங்க வந்துட்டு நமக்கு வந்து ஒரு ப்ரெசன்ட் பண்ணாங்க. தெரியுதா? ப்ரெசன்ட் பண்ணாங்க.
விளக்கா பேசுங்க. அது பார்த்தீங்கன்னா சாரி, அதை எடுத்து காமிங்க, இங்கே கொண்டாங்க.
சாரி
உனக்கு தெரியல பாருங்க.
சாரி ப்ரெசன்ட் பண்ணாங்க. சாரி எப்படி இருக்குன்னு ஒன்னே வச்சு பார்த்தா தரமா தெரியும்.
சரி, நான் காமிச்சுக்கிறேன்.
நீ சாரி ப்ரெசன்ட் பண்ணாங்க. அதோட பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோல ஸ்ப்ரே எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாடி ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லி சொல்றதுனால நமக்கு பெர்ஃப்யூம் ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. கொடுத்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அது யார் கொண்டு வந்திருந்தான்னு தெரிஞ்சிருக்கும். நேற்று நைட்டு ஃபுல்லாக நம்ம கூட ட்ராவல் பண்ணாங்கல்ல.
அதான் லக்ஷ்மி கிருஷ்ணன் நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம அவங்க பையன் விக்ரம்னு சொல்லியிருந்தோம்.
அவங்க யாருங்கிறத இந்த வீடியோவுக்கு இடையில அவங்க கிளிப்பை நான் சேர்க்குறேன், பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? இதை பிடிங்க, நான் சாரி எங்கிட்ட வச்சு காமிச்சிடுறேன்.
ஆமா ஆமா.
என்ன இந்த ஃபோனை பிடிங்க.
ஓ
நல்லா மடிப்பு கலையாமல் இருக்காங்க. நம்ம அங்கே போய் பார்த்துக்குவோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சாரி சூப்பராக இருக்கும். நல்லா க்ரீன் கிளிப்பச்சை கலரில் நல்லா இருக்கும்.
பச்சை கலர். சரி, thank you thank you thank you, நன்றி.
ம் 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 ம்
அப்படி நீங்களும் வந்துருங்க.
எப்படி வந்துடவா? இருமா வர்றேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம அம்மா வீடு. இங்கே தான் அம்மா இருக்காங்க. அதாவது மேலே அம்மாவங்க இருக்காங்க, கீழே வாடகை கொடுத்துருக்காங்க. அம்மா வீடு கோலம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதான் ரோடு. வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய மரம் இல்லக்கா. வாசல்ல இருந்தால் கோலம் போட்டிருக்காங்க. நம்ம கீழே வீட்டை பார்த்துட்டீங்க. வாங்க, அப்படியே இருக்கட்டும். பார்த்துக்கிட்டிங்களா? கால் எடுத்து வச்சுட்டேன். நேற்றுலாம் நாங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது சந்தனம் கம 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 கமன்னு இருந்துச்சு. நான் காலையில் அடுப்படியில் சமைக்கையில் தான் லைட் போட்டு பார்த்தீங்க. பார்த்தீங்களா? வீடியோ எடுக்கையில் லைட் போட்டேன். இதெல்லாம் அம்மா செஞ்சதா? எங்கம்மா இதெல்லாம் நீங்கள் செஞ்சதா? ஆ, இதெல்லாம் நம்ம அம்மாவே செஞ்சுருக்காங்க மணிலே. இந்த இதுவுமே நம்ம அம்மா தான் செஞ்சுருக்காங்க டிசைனுக்கு. ரொம்ப பொறுமையாக உட்காந்து போட்டிருக்காங்க. ரெண்டு சைடு இருக்குது. இது பூஜாரை. எல்லாரும் காலையில் சாமியை கும்பிட்டுக்கோங்க. பார்த்தீங்களா? பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் சின்னதாக லைட் போட்டு வைக்கணும். நானும் அதான் நினச்சிருக்கேன். இந்த ட்ரிப்பு போயிட்டு இதில் ஒட்டிக்கிற மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி ஒன்று வாங்கி போட்டுறணும். இது ஷோகேஸ். ஏக்கா எத்தனை வீட்டக்கா நீ ஹோம் டூர் போடுற அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பார்த்துக்கோங்க. இன்னொருத்தவங்க நாங்களும் உங்களோட சேர்ந்து அம்மா வீட்டை பார்த்துக்கிட்டோம்னு நினைக்கிறவங்களும் பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு டிவி, இதில் தான் நம்ம வீடியோஸ்லாம் அடிக்கடி போட்டு உட்காந்து பார்ப்பாங்களாம் பெரிய டிவியில். இது ஒரு டிவி. இதில் முன்னாடி பார்த்துட்டு இருந்தாங்களாம். அப்புறம் அந்த டிவி வாங்கினதுக்கப்புறம் இதை சைடாக்கி வச்சுட்டு இந்த டிவியில் உட்காந்து தான் பார்க்குறாங்க. நேற்று நாங்கள் இதில் எங்கள் வீடியோ பார்த்தோம், திரையில் பார்க்குற ஃபீல் இருந்துச்சு பெருசாக.
இப்போ இது ஒரு பெட்ரூமுங்க. பின்ன இது வாஷ் பேசன் சிங்கு. இன்னும் இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. பார்த்தீங்களா? இது ஒரு பெட்ரூமு. இங்கேயும் டிவி இருக்குது. இங்கேயும் பார்த்துக்குவீங்களா டிவி?
அங்கேயும் பார்ப்போமா?
இதுலேயும் அம்மா மணி அந்த மயில் எப்படி ஒட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், முருகருக்கு பக்கத்தில் அவங்களே செஞ்சு சூப்பராக இருக்குங்கம்மா.
Thank you. கால் எடுத்துட்டீங்க.
இல்லை இல்லை, இன்னும் எடுக்கணும். இப்படி காமிச்சுக்கிறேன். நீ அம்மா அங்கிட்டு மாறிக்கங்க லைட்டாக, அப்புறம் அம்மாவை தெரிஞ்சிருச்சுங்க. பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா இது ஹாலு. இது ஃபுல்லாக ஹாலு. ஹாலில் இருந்து நேராக பார்த்தீங்கன்னா அடுப்படி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது அடுப்படி. நேற்று வந்த உடனே சாப்பாடு என்னன்னு நான் எடுத்திருப்பேன், உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்திருக்கும். இது அடுப்படி. எப்படி நீட்டாக அடுக்கி பெருக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதாங்க லேடிஸ்குள்ள ஒரு பெருமையே. இதுதே நம்மளோட பெரிய வேலையே.
Back side.
இது இப்படியே பேக்கில் அடிப்பிச்சு வீடுக தான். செடி பாருங்கள், மணி பிளான்ட்டு சூப்பர். இந்த வீட்டுக்கு இங்கே வந்தெல்லாம் ரொம்ப வருஷங்கள் ஆச்சாம், 20-25 வருஷம்.
ஆமாம், மாடிக்கு போயிடுவோம். சரிப்பா, ரைட் ரைட் ரைட். இப்போ எங்கே போனாலும் நீ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துடுறமா, நாங்கள் தாம்மா கருத்து கந்தளிச்சு ஆகி போயிடுறோம்.
ஆமாம், நேற்று எடுத்து போட்டோவெல்லாம் அனுப்பியிருக்காங்க பாருங்க. யாருக்கு
மாடி இது வந்து அப்ஸ்டேருக்கு போகிறதுங்க. நம்ம அமுதாம்மா வீட்டில் அப்ஸ்டேருக்கு போகிறது.
மாடிக்கு.
ம், ஆமாம், அப்ஸ்டேர்னா மாடிதாம்மா.
ஓ அப்படியோ.
ஓஹோ. ம்,
அடுப்பிச்சு அடுப்பிச்சு வீடுங்க, நம்ம ஊர் மாதிரியே.
ஆமாம், அடுப்பிச்சு அடுப்பிச்சு வீடு, கொஞ்சம் கூட கேப் இல்லாமல். ஆனால் கேரளாவில் அப்படி கிடையவே கிடையாது. இந்த மாதிரி அடுப்பிச்சு கேரளாவில் கட்டவே மாட்டாங்க.
ஒரு வீடு இங்கே கட்டினா ஒரு 30 சென்ட்டுக்கு விட்டுட்டு தான் அடுத்த வீடு கட்டுவாங்க.
ம் ம்
இல்லைன்னா ஒரு 15 சென்ட் இடம் விட்டுட்டு தான் அடுத்த வீடு கட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்மளை மாதிரி என்னடி?
ம், இல்லை சரி, எங்கிட்டு எங்கிட்டு தான் கிளியராக இருக்கு.
நம்மளை மாதிரி பாவப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 3
ம், ஏன் கண்ணை சுருக்குற?
அப்போ
இல்லை, கண்ணு இதாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ எந்த பக்கம் நின்னா தான் உனக்கு தெரியும்னு நான் பார்த்துக்கிறேன். இல்லை, எங்கிட்டு பார்த்தாலும் கற்படிச்சு தானே தெரியுது.
முடியலடா சாமி.
ஆ, ஓகே ஓகே.
சரி, சோலாரை பார்த்துட்டு கீழே போயிடுவோம் சீக்கிரம். கருப்படிக்கிறீங்க. இங்கே தான் துவைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
வீட்டை பார்த்துக்கிட்டீங்களா? ஃபுல்லா?
ம், பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க.
இங்கே உட்காந்து துவைக்கிறதுக்கு நல்லா இருக்கு. என்ன கால் உரைக்கு சரி வருமான்னு பார்த்தியா?
கரெக்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ரைட் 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 ரைட்டு. ம்
வீட்டை பார்த்தாச்சு. அப்போ நம்ம போகிற எந்த வீடாக இருந்தாலும் என்ன, எல்லார் வீட்டையும் பார்க்குறோம்.
ம்
என்னோட சேர்த்து நீங்களும் பார்க்குறீங்க. தெரியலன்னா போய் செல்ஃபி வாங்க.
தெரியல. அது அல்ல அதப்பா நமக்கு லாய்க்கு. ம்
எந்த வீட்டுக்கு போனான்னா, எந்த ஊருக்கு போனான்னா, நம்ம தங்குற இடத்துல அந்த வீட்டை அவங்களே சொல்லிடுறாங்க, வீட்டை காமிங்கன்னு.
ஆமாம்.
அப்போ நான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், எந்த வீட்டில் அந்த வீடு எப்படி இருக்குது, என்ன எப்படி இருக்குது, அந்த அதாவது வீட்டில் இருக்கிறவங்கள பார்க்க முடியலனாலும் வீட்டை பார்த்துக்குறோம், அவங்க எப்படி வச்சுருக்காங்க என்ன ஏதுன்றதை பார்க்கறதுனால தப்பே கிடையாது. அதனால ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம், பார்க்குற உறவுகள் சரி நம்மளுடைய உறவுகளில் ஒருத்தவங்க வீடு இப்படி இருக்குதுன்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்குவீங்க பார்த்தீங்களா? அதுக்காக தான்.
நேற்று வந்து அம்மாவோட பொண்ணுலாம் வீடியோக்கு வரேன்னு தான் சொன்னாங்க. நேற்று நம்ம சாயந்தரம் அன்டைம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு எடுக்கலை.
சாயந்தரம் எத்தனை மணிக்கு அவங்க வந்தப்போ 9-10 மணி இருக்கும்.
10 மணி இருக்கும்.
அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம தான் கையில கீழி நைட்டி கீட்டியுமே மாற்றிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அவங்களால வீடியோ எதுவும் எடுக்க முடியலை,
எடுக்க முடியலை. அப்புறம் நம்மளை வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, நம்ம போக முடியலை, ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம இப்படியே போயிட்டு இன்னொருத்தவங்க வீட்டுக்கு காலையில் போன தவணை அஸ்வின் அவங்க வந்து
போக வேண்டியிருக்குது. ஆமாம், கண்டிப்பாக. ராணி அஸ்வினி அப்போ நம்ம லைவ்லலாம் சொல்லியிருப்போம். அவங்க வீட்டையும் போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரகதிக்கு நாளைக்கு ஸ்கூலு, ஆனால் அன்னைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால டக்குன்னு ட்ராவல் பண்ணி ஊருக்கு கூப்பிட்டு போயிடுவோம்.
ரொம்ப முடியலை, காய்ச்ச. போனதும் அவங்கள வீட்டுக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு அவங்களெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து பஸ் ஏறிடுவோம். எப்படி நம்ம அங்கேருந்து தான் நம்ம ஊருக்கு பஸ் ஏறுறோம்.
ஊருக்கு பஸ் ஏறி ஆகணும். அப்போ பக்கத்தில் தானே அவங்க, அவங்களையும் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு நம்ம போமே அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ பார்த்துட்டு அவங்களுக்கு ஓகே இருந்தால் அவங்க வீட்டை நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? அவங்களுக்கு ஓகே இருந்தா.
ஓகேவா? ம்.
ஆனால் அவங்கள கண்டிப்பாக அவங்கள காமிக்கல. ஏன்னா அவங்க வீடியோக்கு வந்திருந்தாங்க போன டைமே. அதனால் அந்த ட்ரிப்பு வருவாங்க. இந்த ட்ரிப்பு அம்மாவுக்கு கொஞ்சம் சங்கடமாக, அதனால அடுத்த ட்ரிப்பு நான் கேரளா வந்து உன் கூட அம்மா வேஷம், மாமியா வேஷம், அத்தை வேஷம் எது வேணாலும் போடுறோம், எது வேணாலும் போடுறேன், என்ன ரோல் வேணாலும் நீ எனக்கு கூட நானும் நடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
அத்தனை வேஷையும் போடுறேன், வில்லி வேஷம் கூட போடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு தயக்கப்பட்டு நம்ம ஜெயசுந்தரி அம்மாவும் இருந்தாங்க.
ம். அப்புறம் தன்னால் வந்து சப்பாத்தியை கிழிச்சாங்க.
ஃபஸ்ட்டு சப்பாத்தி இழுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் மாறிடும். அவங்களுக்கா நம்ம கூட கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் பேசுனாங்கன்னாவே மாத்திடுறது. ஆமாம்.
காலையிலே இப்போ அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னொடனே காலையிலே அப்பா போயிட்டு இங்கேருந்து மெடிக்கல் ஸ்டோரில் போயிட்டு டேப்லெட்டு, கஃப் சிரப்பு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, அதை சாப்பிட்டுட்டு கொடுப்போம்னுட்டு சாப்பாடு டிஃபனுக்கானது ஆகிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம சாப்பிட்டுட்டு டேப்லெட்டை கொடுத்துட்டு தான் மெடிசனை கொடுத்துட்டு அங்கே கூட்டிகிட்டு போகணும். பிரகதிக்கு ரொம்ப டல்லாகவே இருந்தான்.
பிரகதியை நேற்று வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, ஒரு மூட் அவுட்டாகவே இருந்தேன். அவனுக்கு அப்போ லைட்டு காய்ச்சலாக இருந்துச்சு.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப காய்ச்சல் ஆயிடுச்சு. இருமல் தான், வேற ஒன்றும் இல்லை. இருமல் வந்தனால அது
தண்ணி கிளைமேட் சேரலன்னு நான் நினைக்கிறேன். சரி பார்ப்போம், எதுவாக இருந்தாலும் அனைத்தும் நன்மைக்கே.
நினைக்கிறேன்.
உங்களுடைய ஆசீர்வாதமும் கடவுளுடைய ஆசீர்வாதமும் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒன்றும் நடக்காதுன்னு நம்ம நினைப்போம். ஓகேவா?
அப்புறம் நிதின் சேஃபாக காலேஜ் சேர்ந்துட்டாரு, சேஃபாக இருக்கார். இன்றைக்கி நான் காலேஜுக்கு போயிட்டு போவோமான்னு கேட்டேன். அப்போ நேற்று அழுதது பத்தாதா தாயி, இன்றைக்கும் போய் சங்கடப்படுத்தி இப்போ தான் கொஞ்சம் ரிக்கவர் ஆகி வந்திருப்பாள், மறுபடியும் போய் டென்ஷன் படுத்தாத அப்படின்னு எல்லாம் நம்ம எடுத்து கொடுத்தாலும் சில விஷயங்களை டக்குன்னு மறந்துடுவோங்கிறது நிஜம்தான்.
ம். நம்ம போயிட்டு அவனுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது நம்ம என்றைக்குமே.
ப்ரெஷ்ஷெல்லாம் எடுத்து இந்த பேக்கில் போட்டிருக்கேன், அந்த பேக்கு போகல. இன்றைக்கி பல்லு தேய்க்கும் போது ஐயோ தம்பி வீட்டு ப்ரெஷ் இங்கே இருக்கு, ஒரு போய் கொடுத்துட்டு வருமா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த பதிலை சொன்னாங்க.
நான் நைட்டே சொல்லிட்டேன். அப்போ அவன் என்ன சொன்னான், அந்த மாதிரி நைட்டே நான் வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு எதுக்கு நான் ஃபோன் போட்டான். அப்போ ப்ரஷ் பண்ணலான்னு பார்த்தேன், ப்ரஷ்ஷை காணோமே என்ன. அப்போ இங்கே இருக்கும் போல இருக்கிறான்னா, சரி அப்போ அங்கே கீழே தான் கடை இருக்குது, நான் போய் வாங்கிக்கிறேன்னு அவனே சொல்லிட்டான்.
அதாவது நைட்டு ஃபுல்லாக எனக்கு ஒரு யோசனை என்ன இருந்துச்சுன்னா, 18 வயசு வரை ஆயிடுச்சு தம்பிக்கு.
வாங்கிக்குவான்.
இதுவரை தம்பி போட்டிருக்க உள்ளாடையாக இருக்கட்டும் வெளியாடையாக இருக்கட்டும், ஒன்றையுமே நான் தம்பியை துவைக்க விட்டது கிடையாது. எல்லாமே நான் தான் துவைச்சி போட்டிருக்கேன். தூங்கி எந்திரிச்ச உடனே பல்ல தேய்ச்சி
சாய குடிக்க வாடா நிதினு அப்படின்னு கூப்பிட்டு தான் நமக்கு பழக்கம்.
பழக்கம். சாப்பிட்ட தட்டை கூட மற்ற பிள்ளைங்களாம் கண்டிப்பாக நீ கண்டித்து வச்சு கழுக வைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் பிள்ளைங்க தனியாக இருக்கும்போது கழுவி கேட்டுவேன், அதையும் நான் தான் எடுத்துகிட்டு போய் கழுகிருக்கேன். உண்மை அதுதான். ரொம்ப கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, மாறிடும். ஆனால் நல்லா பிள்ளை படித்து நல்லா ஆகத்தானே வந்திருக்கான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளை வேறு வேலை இல்லை, இல்லை இது உள்ள பார்ட் டைம் வேலை பார்த்து படிக்கிற பிள்ளைங்களும் இருக்காங்க.
எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு தான். நாங்கள் சொன்னது ஒன்றே ஒன்று தான், தங்கம் நீ படிக்கிறத மட்டும் பாரு. நான் பார்ட் டைம் வேலைக்கு போட்டா என் ஃப்ரெண்டுகள்லாம் போகிறாங்கன்னு கேட்கும்போது, நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் சாமி, நீ படிக்கிறத மட்டும் பாரு, படிச்சுட்டு நீ ரெஸ்ட் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். நாங்கள் இருந்து கஷ்டப்பட்டு உனக்கு அனுப்பிடுறோம்ப்பா, நீ வேலை பார்த்து அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நீ படிச்சுக்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம். வேலை பார்க்கக்கூடாதுன்னு தப்பு கிடையாது, வேலை பார்க்குறதெல்லாம் தப்பு கிடையாது. அப்படி கைக்குள்ளேயே வளர்த்தனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லார் பிள்ளைங்களையும் அப்படி தான் வளர்த்துருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். 4 வருஷங்கிறது வேகமாக போயிடும். அதுக்கடையில் லீவு கிடைக்கல பிள்ளை வந்துடுவான். எல்லாரும் வேண்டிக்கங்க, நானும் வேண்டிக்கிறேன்.
இல்லை ஒன்று நம்ம டூர் அனுப்புகிறோம், அங்கே அனுப்புகிறோம், ஊருக்கு போகிறோம், 2 நாள் நம்ம பக்கத்தில் தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இங்கேயே இருக்கணும், ஹாஸ்டல்லே பார்த்துக்கணும், செஞ்சுக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் வருத்தம் எல்லாத்துக்குமே இருக்கத்தான் செய்யும். சரி நம்ம வருத்தத்தை காட்டி அவனை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சரி நம்மளும் எதுவும் வருத்தத்தை காட்டிக்க கூடாதுன்னு வந்துட்டோம். ஓகே, அதான் பழகணும். பிள்ளை ஆம்பளை பிள்ளைனா அப்படி 4 இடத்துல இருந்து பழகணும், செய்யணும். இப்போ பொம்பளை பிள்ளைங்களே ஒன்று ஒன்று வெளிநாட்டில் போய் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கத்தான் செய்கிறாங்க.
ம்
அவங்களுமே கொஞ்சம் தைரியமான தைரியத்தோடு இருக்க தானே செய்கிறாங்க. அந்த மாதிரி பையனை இருந்து விட்டு பார்த்தா தான் அந்தந்த அவனுக்கு ஒரு ஃப்ரீ இருந்தால் மட்டும்தான் உலகத்தை தெரிஞ்சுக்குவான் அவன் கண்டிப்பாக. அதை நம்ம அவனுக்கு அந்த உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுத்து தான் ஆகணும்.
ஆமாம்.
ஓகேவா? ஏன்னா நாளைக்கு நம்ம இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் தனியாக நின்று அவன் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் எல்லாருக்குமே. ஓகேவா?
சில விஷயங்கள் வந்து நமக்கு பிரிவு பயங்கர துக்கத்தை கொடுக்கும். ஆனால் அதை ஏற்றுக்கத்தான் வேணும். இதெல்லாம் ஒரு நல்லதுக்குன்னு நினைக்கும் போது நம்ம ஏற்றுக்கத்தான் வேணும். ஸோ தம்பி நல்லா படித்து வரட்டும். தம்பி இப்போ ஒத்தையிலேருந்து எல்லாத்தையும் அவர் தனக்கு தானே செஞ்சுக்கணும்னு நான் நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அவனோட நன்மைக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
ஓகே, எல்லாமே நல்லதுக்கு தாம்மா.
ஓகேங்களா? நிறைய பேர்.
ஒருத்தவங்க 5 வயசு குழந்தை, இப்போ 2 வயசு பிள்ளை, 5 வயசு குழந்தைக்கு அப்பா அம்மா யாருமே இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி வளர்கிற குழந்தை வந்து அந்த 5 வயசுலேயே ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாங்களா அதனுடைய துணியை அதுவே துவச்சிக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போ இருக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்தில் மனசு நமக்கு வருத்தம் இருந்தாலும் அவனுக்கு அதை காட்டக்கூடாது. ஐயோ நம்ம வந்து கஷ்டப்படுறது அப்பா அம்மாக்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கக்கூடாது எந்த குழந்தையுமே. சரி நம்மளை வந்து தனியாக விட்டுட்டு போயிருக்காங்க, நம்ம வேலையில் நம்மளை பார்க்கறதுக்காக தான் விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்களே அவ்வளோ தைரியமாக இருக்கும், நம்ம அவ்வளோ தைரியமாக இருக்கணும். நாளைக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட நம்ம அப்பா அம்மாட்ட சொல்லி நம்ம வந்துருவோம் அப்படின்ற நினப்பு அவனுக்கு வரக்கூடாது. தைரியமாக இருந்து படிக்கணும்.
அப்புறம் நிதின் அழுதானான்னு கேட்டீங்க. அவன் சின்ன பிள்ளையிலேருந்து அழுகெல்லாம் தெரியாதுங்க அவனுக்கு. அவன் அழுது அவன் கண்ணில் கண்ணீர் வந்து நாங்கள் பார்த்ததே கிடையாது. சிறுசுலேருந்தே, பிறந்த புதுசுலேருந்தே நிதின் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்ததே கிடையாது.
சின்ன பிள்ளையிலேருந்து இது வரைக்கும் அவன் அழுது நான் பார்க்கறதில்ல.
மூட் அவுட் ஆயிடுவான், அமைதியாக இருப்பான். என்ன அவங்க அப்பா பேசினாலும் இவரே மாதிரி அமைதிங்கிற பூங்காவை மட்டும்தான் காத்திருப்பாரே தவிர ஆப்போசிட்டுக்கு எதிர்த்து பேசுகிறதோ, அதுக்கு குரலை ஒசத்தி சொல்கிறதோ, நீ நான் அந்த மாதிரி பேசுகிறதோ, அந்த வார்த்தைக்கெல்லாம் வேலையே கிடையாது. 18 வயசு வரைக்கும் இப்படி தான் நடந்திருக்கு. அதே மாதிரி 18 வயசு வரைக்கும் எனக்கு இது வேணும் அது வேணும்னு அழுது அடம் பிடிச்சதும் கிடையாது. நாங்கள் சண்டை போட்டு அவனை அழுக வச்சதும் கிடையாது. பிரகதி அதுக்கு ஆப்போசிட்டு. நம்ம ஒன்று சொன்னோம்னாலே என்னைய மாதிரி குளம் ஆயிரும் கண்ணு, அப்படியே குடம் குடமாக ஊற்றிரும்.
<laughs>
அதனால நிதின் அழுகலைங்க, தைரியமாக உள்ளே இருந்தார். பின்னை முத்துமே வெளியே காமிச்சிக்கல, ஒரு ஃபீலிங் இருந்தாலும் காமிச்சிக்கல. எனக்கு மட்டும்தான் பொசுக்குன்னு கண்ணு கலங்கிருச்சு.
அது எல்லா அம்மாமார்களுக்குமே இருக்கிறது தான்.
அவ்வளோதான்.
ஓகேவா? சரி, பசங்க படிக்கிறதுக்காக தான் நல்லபடியாக படிப்பாங்க. நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லபடியாக படித்து நல்லா இருமா, நிறையா படித்து நல்லபடியாக ஒரு எப்படின்னா படிச்சிருவான் கண்டிப்பாக.
நிறைய பேர்
அது அது அவனுக்கு அந்த ஸ்கில் இருக்குது. நல்ல ஒழுக்கத்தோடு வரணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்கிறோம். அது அவன் கையில் தான் இருக்குது. அதையும் நம்ம சொல்லிட்டு வந்திருக்கிறோம். எல்லாம் சரியாகும்னு நம்புவோம்.
நேற்று அனைவரும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க.
ஓகேவா?
டைம் ஒதுக்கி நம்ம பிள்ளைங்களுக்காக விஷ் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
மனமார்ந்த நன்றிகளுங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.